அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சிலர் அடிக்கடி ஏமாறுவது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. தொடர்ந்து ஏமாந்துட்டே இருக்காங்களே, என்னோட அண்ணன் இருக்கான், அவனோட நண்பர்கள் தொடர்ந்து அவனை ஏமாற்றிட்டே இருக்காங்க, அவன் வந்து புதுசு புதுசாக ஏமாந்துட்டே இருக்கான், நிறைய இடத்துல நிறையா தொழிலில் இது மாதிரி ஏமாறுறான். ஏன் இது மாதிரி ஏமாளிகளாக இருக்கிறார்கள், எதனால் ஏமாறுறாங்க, இதனுடைய அடிப்படை உளவியல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நான் ஒரு ஞானத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ஞானம் என்பது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். அடுத்த முறை நீங்கள் ஏமாறாமல் இருக்க உங்களை பாதுகாக்கும். யாராவது அப்படி ஏமாளியாக இருக்கிறாங்க, வெகுளியாக இருக்காங்க, எல்லாத்தையும் அப்படியே நம்புகிறாங்க, அடிக்கடி ஏமாந்துடுறாங்க, அதனால் நஷ்டப்படுறாங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் அனுப்பலாம். சரிங்களா? முதல்ல நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன் தெளிவின் வழியில் மனிதனுடைய அடிப்படை உளவியலை. மனிதன் என்பவன் தனக்கெதை சரின்னு நம்புறானோ, நன்மைன்னு நம்புறானோ, அல்லது தனக்கெதை உண்மைன்னு நம்புறானோ அதை மட்டும்தான் செய்வான். எது சொல்லியிருக்கேன்? தனக்கெதை சரின்னு நம்புறானோ, நன்மைன்னு நம்புறானோ, உண்மைன்னு நம்புறானோ அதை மட்டும்தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான். வேறு எதையுமே அவன் செய்கிறதில்ல, நல்லவனோ கெட்டவனோ. இப்போது எப்படி அவனுக்குள்ள நம்பிக்கைகள் உருவாகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்படி அவன் வந்து இதுதான் சரி, இதுதான் நன்மை, இதுதான் உண்மைன்னு ஒரு முடிவுக்கு வந்தான் அப்படின்னா, ஒன்று அவன் யூகம் செய்திருப்பான், இது ஒரு வேளை உண்மையாக இருக்கும் அப்படின்னு. இல்லைன்னா உணர்ந்திருப்பான், ரியலைசேஷன் ஆஃப் ட்ரூத். ஒன்றை வந்து ஆராய்ந்து தெளிந்திருப்பான். இல்லைன்னா அந்த அனுபவத்தின் வாயிலாக கற்றிருப்பான், இதுதான் உண்மைன்னு. அப்போது இப்போ இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி, நான் ராகுல் காந்தின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்க இல்லையா? ஏன்? உங்களுக்கு அது தெரியும். அதில் வந்து நீங்கள் யூகமெல்லாம் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு யார் பிரதம மந்திரிங்கிறது வந்து நல்லாவே தெரியும். இப்போது இங்கே ஏமாறுபவன் ஏமாற்றப்படுபவன் அப்படிங்கிறவங்களுக்குள்ள ஈக்குவேஷன் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, இந்த ஏமாறுபவன் என்ன சொல்கிறான்னா, எது சரி, எது நன்மை, எது உண்மைன்னு அவனோட கருத்தை அவன் சொல்கிறான் இல்லையா? சொல்லும் விதமோ சொல்லும் அந்த முறையோ வந்து ஏமாற்றப்படுபவனுக்கு எப்படின்னா அவனாக யூகம் பண்ணிக்கிறான். இவன் சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும் போல் இருக்கு, இவன் சொல்கிறது கரெக்டு தான் போல் இருக்கு, இவன் சொல்கிறது நன்மை தான் போல் இருக்குன்னு தன்னுடைய நம்பிக்கைகளாக எப்படி மாற்றிக்கிறான்னா யூகத்தின் அடிப்படையில் மாற்றிக்கிறான். நீங்கள் நல்லா ஏமாத்துறவங்ககிட்ட எப்படி ஏமாறுறாங்கன்னு பாருங்கள் மக்கள். அவன் சொல்கிறது அப்படியே உண்மைன்னு நம்பியிருப்பாங்க, இதுதான் சரின்னு கன்வின்ஸ் ஆகிருப்பாங்க, இதில் இதுதான் நன்மை, உண்மை, சரி, நன்மை, இந்த மூணுக்குள்ளே தான் மனிதனுடைய அறிவு, அறிவினுடைய அடிப்படை கட்டமைப்பு அடங்கியிருக்குது. அப்போது எங்கே இங்கே ஏமாறுபவன் ஏமாந்துட்டு இருக்கிறான்னு சொன்னால், இவன் சொல்வது உண்மையிலேயே உண்மைதானா, உண்மையிலேயே சரிதானா, உண்மையிலேயே நன்மைதானான்னு பகுத்தறிவதில்லை. இவன் சொல்கிறத நான் உண்மைன்னு எப்படி நம்புறது? சொல்லும் விதம் அவனுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலோ சுவாரஸ்யமாக இருந்தாலோ டக்குன்னு நம்புகிறான். இப்போ சினிமா கிசுகிசு எப்படி பரவுதுன்னு பாருங்கள். கிசுகிசு ப்ளஸ் சுவாரஸ்யம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அப்படியே அப்படியே உள்ளுக்குள்ளே பதிஞ்சிருது.
அது அப்படியே யூகத்தின் அடிப்படையில் இது உண்மையாக தான் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்கான்ஷியஸ். ஏன்னா இந்த நம்பிக்கை உருவாகிறதுன்றது it's a very unconscious activity. உங்கள் ஆழ் மனதில் உருவாகுது. நீங்கள் யூகத்தால் ஒரு நம்பிக்கையை உருவாக்குவீர்கள், இல்லைன்னா அவுட் ஆஃப் ரியலைசேஷன், உணர்தலின் வழியாக உண்மையை உணர்ந்த நிலையில் வந்து ஒரு நம்பிக்கை உருவாக்குவீங்க. ஆனால் நம்ப எதை நம்புறீங்களோ அதுதான் உங்களை ஆட்சி செய்யும். அப்போது ஏமாத்துபவன் என்ன பண்ணுறான், ஒரு விஷயத்தை இதுதான் சரி, இதுதான் நன்மை, இதுதான் உண்மைன்னு சொல்லும் பட்சத்தில் அவன் அப்படியே யூகத்தின் அடிப்படையில் இதுதான் உண்மை போல் இருக்கு, சரி போல் இருக்கு, நன்மை போல் இருக்குன்னு அப்படியே தன்னுடைய நம்பிக்கையாக மாற்றிக்கிறான். அப்போது இவனுடைய கருத்துக்களை அவன் பதித்து கொள்கின்றான். அப்போது இவன் சொல்கிறபடி அவன் கேட்குறான். ஏமாற்றுபவன் சொல்படி ஏமாற்றப்படுபவன் கேட்கின்றான். இப்போ இதுக்கு என்ன விமோச்சனம் அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான். யார் என்ன சொன்னாலும் சரி, அது உண்மையிலேயே சரிதானா, உண்மையிலேயே உண்மைதானா, நன்மைதானான்னு உங்களுக்குள்ள ஆராய்ந்து தெளியும் மனப்பான்மை, இதுக்கு பேர் பகுத்தறிவுன்னு பேர். இந்த பகுத்தறிவு இருப்பவன் தான் ஏமாற மாட்டான். அப்படி நீங்கள் பகுத்தறிவு உடையவனாக இருந்தாலும் ஆராய்ந்து தெளிந்து நீங்கள் ஒரு முடிவை எடுத்தும் அது தப்புன்னு வருதுன்னு சொன்னால் உங்கள் அனுபவத்திலிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். சரி, தப்பு பண்ணிட்டோம், இது இதில் எது உண்மை சரி உண்மைன்ற இப்போ அந்த ஞானத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க, ரியலைசேஷனுக்கு வந்துடுவீங்க, மறுபடியும் ஏமாற மாட்டீங்க. ஒரு தடவை இந்த மாதிரி ஏமாந்துட்டீங்கன்னா யார் சொல்வது, அதனால தான் சொல்கிறேன், நான் சொல்லும் ஆன்மீகத்தை கூட நீங்கள் அப்படியே நம்ப வேண்டியதில்லை. I'm only sharing my பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்கிறது காரணம் தான். ஆனால் நான் சொல்லும் ஆன்மீகம் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவி செய்கிறதா பாருங்கள். உதவி செஞ்சதுன்னா பாசிட்டிவிட்டி is truth. ஒரு நேயர் எனக்கு மலேசியாவிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என்னோடய தம்பி நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி, அவன் எப்படி மரணமடைந்தான் அப்படின்றது எனக்கு தெரியணும் அப்படின்னு அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் போக விரும்பல, it's very confidential. ஆனால் இப்போது மரணத்தை பற்றி என்னுடைய ஞானத்தை அவர்கள் புரிந்து கொண்டு அவர்களாகவே அவங்களுக்குள்ளே இருந்த கேள்வியை அவங்க தம்பிகிட்ட எப்படி கேட்கணுமோ, எப்படி நான் வந்து ஒரு ஆத்மாக்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கணும், அது மாதிரி கேட்டிருக்காங்க. எப்படி நீ மரணம் அடைந்தாய் அப்படின்னு அவருக்கு ஆன்சர் வந்திருக்குது. கேட்ட அன்னைக்கே வந்திருக்குது. அப்போது என்னுடைய மரணத்தை பற்றிய ஞானத்தில் உண்மை இருக்கா இல்லையான்னு நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய அனுபவம், ரியலைசேஷன், உணர்தலே ப்ரூவ் பண்ணிடுச்சு இல்லையா? அப்போது எதையுமே நீங்கள் வந்து அப்படியே நன்மை என நம்பக்கூடாது, அப்படியே உண்மை என நம்பக்கூடாது, அப்படியே சரியென நம்பக்கூடாது. பகுத்தறிஞ்சு பார்த்துக்குங்க, தெளிந்து விடுங்கள். தெளிவு தான் வந்து உங்களுக்கு எது ஞானம் எது சரிங்கிறத உண்மையிலே போதிக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஏமாற மாட்டீங்க. வாழ்க்கையில் அது ஒரு கொள்கையாகவே வச்சுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் அது உண்மைதானா, உண்மையிலேயே சரிதானா, நன்மைதானான்னு அந்த பகுத்தறியும் கொள்கை இருந்ததுன்னா பல மூட நம்பிக்கைகளை நீங்கள் எரிஞ்சிரும், எரிஞ்சு சாம்பலாயிடும். மக்கள் பாருங்கள், மூட நம்பிக்கையில் எப்படி சிக்கிறாங்க. சாமியார் என்ன சொல்கிறாரோ, ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதன்படி மட்டுமே அப்படியே உண்மையை நினைத்துக்கிறாங்க. தம்பி மூணு வருஷம் ஆனாலும் உனக்கு நேரம் சரியில்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டோன்னா அப்படியே போயிடுறாங்க.
அவன் உண்மை சொல்கிறானா உண்மை சொல்லியா, பயம், அவங்களுக்குள்ள நம்பிக்கை இல்லை அவர்கள் மேல். அதனால் ஆராய்ந்து தெளியும் ஞானம்தான் உங்களை மற்றவர்களிடமிருந்து ஏமாற்றப்படாமல் உங்களை பாதுகாக்கும். அந்த பகுத்தறிவை இருந்துட்டால் போதும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? அப்போ யார் என்ன சொன்னாலும் இது உண்மையிலேயே சரியா, நன்மையா, உண்மையான ஆராய்ந்து தெளியுங்கள், ஏமாற மாட்டீர்கள். அப்படி ஆராய்ந்து தெளிந்தும் ஒருவேளை அதுவும் தவறுனா உங்கள் அனுபவம் கற்றுக் கொடுக்கும்போது எது உண்மையிலேயே சரி, நன்மை, உண்மைன்னு தெளிந்து விடுவீர்கள். உங்களுக்குள்ள தேடல் இருந்துச்சுன்னா போதும், உண்மை வெளிப்பட்டு விடும். சரிங்களா? அந்த தேடல் இருக்கும் வரைக்கும் நீங்கள் ஏமாற மாட்டீங்க. தேடல் இல்லாதவன் தான் ஏமாறுவான். அதனால தான் அடிக்கடி ஏமாந்துட்டே இருக்கான். ஏன்னா தான் ஏமாறுறதே தெரியாமல் ஏமாந்துட்டு இருக்கிறான். பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்குதுங்கிறதே அவனுக்கு ஞாபகத்தில் இல்லை. அவர்களுக்கு ஞாபகப்படுத்துங்க, தெளிந்து விடுவார்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.